இருப்பா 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 இருப்பா.
நேற்று வெள்ளுடைவேந்தர் பிட்டி தியாகராயருக்கு 173வது பிறந்த நாள். இன்று பிட்டி தியாகராயர் மறைந்த 100வது நினைவு நாள். 1925 ஏப்ரல் 28ஆம் தேதி இரவு 9:45 மணிக்கு வெள்ளுடை வேந்தர் இயற்கையோடு கலந்தார். மதிய உணவு திட்டத்தை, நல்லுணவு திட்டத்தை முதல் முதலாக அறிமுகப்படுத்தியவர் பிட்டி தியாகராயர் தான். அதன் பின்னர் ஒரு காலகட்டத்திலே தியாகச்சுடர் காமராஜர் அவர்கள் அதை விரிவுபடுத்தினார்கள். அதன் பின்னர் அது அண்ணா காலத்திலும் தொடர்ந்து, பின்னர் ஒரு காலகட்டத்தில் அப்படியே டாக்டர் கலைஞர் அவர்களும் அதை தொடர்ந்து, பின்னர் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் அதை இன்னும் விரிவுபடுத்தினார். இந்தியாவுக்கு வழிகாட்டக்கூடிய வகையிலே தமிழ்நாடு அமைந்திருக்கிறது. பிட்டி தியாகராயர் மறைந்த போது அவருடைய நல்லுடலை பனகல் அரசரும் டாக்டர் நடேசனாரும் சுந்தரராகவையா அவர்களும் தோளிலே தூக்கி வர நல்லடக்கம் நடைபெற்றது. இந்தியாவுக்கே வழிகாட்டக்கூடிய ஒரு நல்லாட்சியை, பிற மாநிலங்கள் பின்பற்றத்தக்க ஒரு மகத்தான ஆட்சியை அருயிர் சகோதரர் மாண்புமிகு முதலமைச்சர் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் அந்த பாதையிலேயே திராவிட இயக்கத்தை இந்தியாவிலேயே வலிமை வாய்ந்த இயக்கமாக, திமுக கழகத்தை வழிகாட்டும் இயக்கமாக புதிய புதிய திட்டங்களை அறிவித்து மக்கள் மனதை கவர்ந்து அவர் இயக்கி வருகிற அந்த நல்லாட்சி வாழ்க. அந்த நல்லாட்சி 26க்கு பின்னரும் அந்த ஆட்சிதான் தொடரும், திராவிட மாடல் ஆட்சிதான் தொடரும், அதற்கு பாடுபடுவோம் என்று கூறி வெள்ளுடை வேந்தரையும் நடேசனாரையும் தொரவாட் மாதவன் நாயரையும் ஒரு காலும் மறக்க முடியாது. அவர்கள்தான் இதனுடைய அடித்தளம் என்றைக்கும். எனவே அவர்கள் புகழ் வாழ்க என கூறி முடிக்கிறேன்.